ரிஷபராசி ரிஷப லக்னம், சுக்கிரனுடைய வீடு, சந்திரன் உச்சம் பலம் பெறக்கூடிய வீடு. ரொம்பவே சாஃப்டான பர்சனாலிட்டிஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சாஃப்டாக அணுகக்கூடிய ரிஷபம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேம்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு செல்ஃபிஷ்னஸ்ஸு, ஒரு ரூடு, இது எல்லாமே இந்த ராசி இருக்காது. அப்படி கோவப்பட்டாலும் அந்த கோவத்துக்கு உண்டான ஒரு கோபத்தோட வெளிப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம் இருக்கும். நல்லதுக்கு தான் கோவப்படுவாங்க தவிர்த்து ஒருபோதும் கெட்டதுக்கு கோவப்பட மாட்டாங்க. பெருந்தன்மை அடைக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்பவே வேற மாதிரி இருக்கும். இவங்க பேசுறது, இவங்க சொல்றது, இவங்க பழகும் விதம், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே சுமூகமாக ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க. இது எல்லாமே ரிஷபத்தை பொறுத்தவரையும் பாசிட்டிவ். நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக போகலாம். திருமண வாழ்க்கையை கட்டி காப்பாத்துறதும் சரி, ஒரு விஷயத்த கொண்டு போறதும் சரி, தன்னோட கூட பிறந்தவங்களை பார்த்துக்கிறதுக்கும் சரி, இது மாதிரி ரிஷபத்தை தவிர்த்து வேற எந்த ராசியுமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மேலே ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்காது. வெளியே என்ன பேசுகிறாங்க இன்னைக்கு ரிஷபத்தை பொறுத்தவரையும், உனக்கு என்ன ஜாலி, நீ சந்தோஷமா தானே இருக்க, உன்னோட தம்பி தங்கச்சி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் நீ நல்லா இருக்க அப்படின்னு வெளியே உங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. உங்ககிட்டயே பணம் வாங்கிட்டு உங்களையே ஏளனமாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. என்ன பிரச்சனை நடந்தது ஏது பிரச்சனைன்னு தெரியாததுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கடன்கள் ரிஷபத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். தனக்குன்னு ஒன்று வச்சுக்காம அந்த கடனுக்கும் தனக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. ஆனால் அந்த கடன் வந்து வாங்கினதுக்கு மற்றவங்க தான் காரணமாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வட்டி கட்டுறதுக்கு ரிஷபம் தான் காரணமாக இருந்திருக்கும். அந்த மாதிரி கடன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப அதிகமாக பாதிப்படைஞ்ச ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம். ஸோ இன்னைக்கு எல்லாரும் மற்றவங்க சண்டைக்கு வாங்க வாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பலன்களை ரிஷபத்துக்கு guru ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எங்க போங்க, நான் க்ளோஸ், கேட் க்ளோஸ், நான் கடைசி நேரத்துல போறேன், கேட் க்ளோஸ். என்ன எனக்கு வர வேண்டியது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தடை ஏற்பட்டு தாமதம் ஏற்பட்டு தொடர்ந்து கடினமான முயற்சிக்கின் பேர்ல தான் ஒரு ஒரு விஷயங்களும் நடக்குது. சில சமயம் எனக்கு லக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஹோப்பே போயிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பலன்கள் ரிஷபத்தை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. என்ன எப்படி சம்பாரிச்சோம் ஏன் சம்பாரிச்சோம் அப்படின்னு தெரியாததுக்குள்ளேயே சேர்த்து வைக்கணும்னு தெரியாததுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் நடந்துருச்சு. அது சேமிப்பு அப்படின்னு போகும்போது அந்த இடத்துல கேட் க்ளோஸ் ஆயிடுச்சு. எல்லாம் பண்ணி என் மேலே கடனை கொண்டு வந்து தள்ளிட்டு போயிட்டாங்க. இருக்கிற வரையும் எங்கள் வீட்டில் பத்து பேர் சாப்பிட்டாங்க, இருபது பேர் சாப்பிட்டாங்க, அது இதுன்னு இருந்தாங்க. எனக்கு என்னைக்கு பிரச்சனை வந்துச்சோ, என்னோட குடும்பத்துக்கு எப்போ பிரச்சனை வந்துச்சோ பஞ்சா பறந்து ஓடிட்டாங்க அப்படின்னு. எப்பவுமே ஆறுல கேது சம்மந்தப்படும் போது நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே நமக்கு கஷ்டமான தசா புத்தி வரும்போது நம்ம அப்படியே கை விரிக்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாங்க. நிறைய அவமானங்கள் நம்ம சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலதை வெளியே சொல்லியும் பலதை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ரிஷபம் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம என்ன சொன்னாலுமே இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அவமானத்தை கடந்து ராசியாதிபதி நல்லா இருக்காரு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே ஓரளவுக்கு தாங்கி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம். எது நடந்தாலுமே பரவாயில்ல பெருமாள் பார்த்துக்குவார் அப்படிங்கிற பெருமாளுடைய அனுகிரகத்தினால இன்னைக்கு இருக்கீங்க, வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த குருவோடைய பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தி கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கல. ஒரே ஒரு ஆறுதல், சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு இடத்துல இருந்தார். அதனால என்ன யார் என்ன சொல்லிட்டு போகுது, எனக்கு வேலையும் தொழில் நல்லா இருக்கு, அதை நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன், நிறைய பிரச்சனைகள் வருது, விமர்சனங்கள் வருது, அதுக்கெல்லாம் நான் காது கொடுத்து கேட்காம என்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு சனி ஒரு கோச்சாரம் பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுத்துருக்குங்க. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டு தர்ம கர்மாதிபதி ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கட கடந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நேரத்துல guru பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். guru பகவானுடைய பெயர்ச்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்பாடா போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரிஷபத்துக்குடைய குருவோடைய பெயர்ச்சி. அது சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்கள், ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி பத்தாம் அதிபதியோடு சம்பந்தப்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது குருக்கு சனி கேந்திரத்தினால இனி வரக்கூடிய காலங்கள் ரிஷபத்துக்கு ஒரு உயர்வான ஏற்றமான காலமாக நிச்சயமா இருக்கும். இத்தனை நாளா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய guru ராசியிலேயே அமர்ந்து உட்கார்ந்து போற வரவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே பிரச்சனைகள். ஒரு விஷயம் நடக்குன்னா ரொம்ப எதிர்பார்ப்பீங்க, ஆசைப்படுவீங்க, அந்த விஷயம் கடைசியில் நடக்கவே இருக்காது. இன்னொருத்தர் சட்டுன்னு ஒரு முத ஒரு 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 எஃபர்ட் போடுவாங்க, அவங்களுக்கு கிடைச்சிடும், ஆனா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்ன பண்ணாலுமே அடிபட்டு அடிபட்டு திருப்பி அவமானப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. எனக்குன்னு ஒரு நாள் வருமா அப்படின்னு நீங்க ரொம்பவே எதிர்பார்த்த நாள் இந்த வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க போகுது ரிஷபம் அப்படிங்கிறது சனிக்கு guru கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் மற்றும் guru பகவான் வந்து பதினொன்றாம் அதிபதி சம்பந்தப்படுறதுனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரிஷபத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எந்த பாருங்க, இன்னைக்கெல்லாம் பாருங்க, நம்ம பேசும்போது செவ்வாய் நீசமாயிட்டார், ஏழாம் அதிபதி நீசமாயிட்டார். என்ன சொன்னாலும் ஆப்போசிட் பர்சன் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. பொதுவா ஏழாம் அதிபதி நீசமாயிட்டா ஆப்போசிட் நபர்கிட்ட இருந்து பெருசாவே பேச்சே வரமாட்டேங்குது. ஆனா என்ன காரணம் என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குதுங்க. இத்தனை வருஷமா நல்லாதான் போயிட்டு இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு யார் வந்தாங்க ஏது வந்தாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு திருமணம் சார்ந்த பாதிப்பு. இது மறுபடியும் கல்யாணத்துக்கு போகுமா, இல்ல வேற கல்யாணம் பண்றதா, இல்ல மனைவி மறுபடியும் திரும்பி வருவாங்களா, ஏதாவது பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல ஆயிரம் கேள்விகளுக்கு நிச்சயமா அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே அது ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருச்சு, நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன். ரெண்டாவது திருமணத்துக்கு வீட்டுல ரொம்பவே முயற்சி பண்றாங்க, இருந்தாலும் அதுல இருந்து வந்த வலி வேதனைகள் இன்னுமே குறையாம இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே சரியாகி ரெண்டாவது திருமணத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். அதே போல guru பகவான் பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டையே பார்க்க போறார், எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தையவே பார்க்க போறார். இதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம், ரிஷபத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து என்ன ஏதுன்னு தெரியவே இல்லைங்க. இருந்தாலும் ஹெல்த் தொடர்ந்து பாதிப்படைஞ்சிட்டே இருக்கு. நான் நல்லா ஆக்டிவா இருந்து பல மாதங்கள் ஆகி நான் சரியா தூங்கி பல மாதங்கள் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆயுள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பயமுமே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. நிறைய ஹெல்த் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் வந்து நாலாம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டுல உச்சமா இருக்கிறது. ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தாங்க நாங்கள் சம்பாதிக்கிறது சரியா இருக்கு. டெய்லி சம்பாதிக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் போய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே மாறுபடுமா? ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்வாகுமா? ஆயுளுக்கு பயம் பயன் பயந்துட்டே இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா guru வந்து குருவுடைய பெயர்ச்சி நிச்சயமா ஆயுள் சம்பந்தப்பட்ட பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. நான் போயிட்டு என் குழந்தைங்க என்ன பண்ணும் அப்படின்னு விடி விடி தூங்காம இருக்கீங்களா? எஸ், எப்பவுமே ரிஷபத்தை பொறுத்த வரையும் சந்திரன்கிற அம்மாக்கான காரகரகம் கடகத்துக்கு எப்படிங்க அதே பலனா ரிஷபத்துக்கு சொல்லுங்க, சூப்பரா இருக்கும். ரொம்பவே வந்து சாஃப்டான நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்களுக்காக யோசிச்சு மற்றவங்களோட இடத்துல இருந்து யோசிக்கக்கூடியது, தான் என்ன அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு கேட்டுட்டு தான் பதில் சொல்லக்கூடிய ரிஷபம். ரொம்பவே சாஃப்ட்டு காம் டைப் பர்சனாலிட்டிஸ் தான். அப்போ அதனால எடுத்தோம் கவுத்தோன்னு பேச மாட்டாங்க. கோவம் வந்தால் கூட அந்த கோவத்தோட வெளிப்பாடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்துக்குமே இந்த குழந்தையை நினச்சி வருத்தப்படுறது, இந்த குழந்தை சார்ந்து என்ன பண்ண போறாங்க, நமக்கு அப்புறம் என்ன, நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன அப்படிங்கிற எண்ணங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக ஓடிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அது ஆயுள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், பயங்கள் இது எதுவுமே வராது. இனி வேலை சார்ந்து தொழில் சார்ந்த எண்ணங்கள் தான் அதிகரிக்கும். இன்னைக்கு நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், நினைக்காத நாளைக்கு ஒண்ணு நினைக்கிறோம் அப்படின்னா இந்த கிரகத்தோடைய நகர்வுகள் தான். இன்னைக்கு நம்ம வேலையை பத்தி எதுவுமே திங்க் பண்ணவே இல்லை. பத்து வருஷமா இருக்கட்டும், வேலையை பத்தி எனக்கு ஒண்ணுமே பயம் வந்ததே இல்லை. ஆனா திடீர்னு ஒரு நாள் இந்த வேலை என்ன ஆக போகுது, அடுத்தது என்ன அப்படின்னு திங்க் பண்ணீங்கன்னா இந்த கிரகத்தோடைய நகர்வை பொறுத்து தான். இன்னைக்கு சந்திரன் சனி மேல போச்சுன்னா நிச்சயமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு என்ன, அடுத்தது என்ன, வேற வேலைக்கு போகலாமா, புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாமா, வெளியே போகலாமா அப்படிங்கிற எண்ணத்தை அதிகப்படுத்தும். அதுவே தசாபுத்தியா இருந்தா நம்ம செயல்படுத்துறதுக்கு போறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் போறோம். அதுவே கோச்சாரமாக இருந்தா நம்ம நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம போக போறோம் வெளியே அப்படிங்கிறத தான் இண்டிகேட் பண்ணுது. அப்புறம் கிரகத்தோடைய நகர்வு பொறுத்து நம்ம இன்னைக்கு ஒண்ணு நினைக்காத நாளைக்கு ஒண்ணு நினைக்கிறோமா அப்படின்னா அது கிரகத்தோட பொறுத்து தான். அப்ப நிச்சயமா இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு அடுத்தது எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறதுன்னா வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், கடன் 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 கடனுக்கு தான் ரிஷபராசி ஓடிட்டு இருக்குங்க. கடன் அடைக்க முடியாம தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு சேமிப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் நல்லா சேமிக்க முடியும். அதே போல சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். ஒரே ஒரு வீடு வாங்கணுங்க, அந்த வீட்டுக்கு கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் போய் கேட்குற இடத்த வந்து எனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி விலை குறைச்சு தர மாட்டேங்கிறாங்க. ஆனா யாரோ ஏதோ வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து நான் கேட்ட விலையோட கம்மியா கொடுக்குறாங்க, ஏங்க எனக்கு மட்டும் இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த குருவோடைய பெயர்ச்சியும் சரி, சனீஸ்வர பகவானுடைய நகர்வும் சரி, குருக்கு சனி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுடைய வருமானத்தை அதிகபட்சமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம், நீசம் அடைஞ்சிருக்கலாம், வக்ரம் அடைஞ்சிருக்கலாம், தசாநாதன் எங்கே இருக்கலாம், புத்திநாதன் எங்கே இருக்கலாம், கோச்சாரம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு நிச்சயமாக பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பது சதவீதம் டு அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.